Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களது identity ஐ காட்டி காட்டி சகலத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள். ஆதார வசனம் யாத்திராகமம் 33:16 வசனம். இப்படியே பூமியின் மேல் உள்ள ஜனங்கள் எல்லாரிலும் நானும் உம்முடைய ஜனங்களும் விசேஷித்தவர்கள் என்று விளங்கும் என்றான். விசேஷித்த தேவ மக்களே, காலைதோறும் புது கிருபைகள் நமக்கு உண்டு. தினந்தோறும் புது கிருபைகள் நிரப்புவேன் என்கிறார். கிருபையை, அதாவது தேவ தயவு, அன்பு, வல்லமை, ஞானம், பெலன் எல்லாம் ஒன்று சேர்ந்துதான் தேவ கிருபை. எப்படி காண்பது? காண முடியாது. பின் எப்படி தினமும் காலைதோறும் புது கிருபைகளால் நிரப்புகிறார் என்பதை ஏற்றுக்கொள்வது? ஆம், கர்த்தர் நம்முடனே இருக்கிறார். இவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. எழுதி கொடுத்து விட்டார். இவர் நம்மை விட்டு விலகாமல் இருக்கிறாரே, இதுதான் ஆதாரம். இவர் நமக்கு காலைதோறும் புது கிருபை தருகிறார் என்பதற்கு அடையாளம். ரோமர் 5ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை படித்துவிட்டு பின் முதல் வசனத்தை வாசியுங்கள். எழுதி கொடுத்து விட்டார். வார்த்தை தான் நமக்கு ஆதாரம். அந்த வார்த்தை சொல்லுகிற ரோமர் 5:5, மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு, இதுதான் கிருபை, நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறது. அடுத்து 1வது வசனம் வாசிக்கிறேன். இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறபடியினால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். இந்த தேவ சமாதானம் என்பது கிருபையின் மொத்தம், கிருபையின் திரட்சி. அவர் மூலமாய் நாம் இந்த கிருபையில் பிரவேசிக்கும் சிலாக்கியத்தை விசுவாசத்தினாலே பெற்று நிலை கொண்டிருக்கிறோம். இது நீங்கள் ஒரே அடியை கேட்டதுனால இது புரிந்து விடாது. திரும்ப திரும்ப வாசிக்க வேண்டும், வெளிப்பாடு கிடைக்கும். நாம் நிலை கொண்டிருக்கிறோம், கிறிஸ்துவுக்குள் நிலை கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் ஒருவன் நிலை கொண்டிருந்தால் மட்டும்தான் அவருக்குள் இருக்கும் ஆம் என்றும் ஆமென் என்றிருக்கிற ஆசீர்வாதம் நமக்கு வரும். அந்த சமாதானம் நம்ம வீட்டில் நிலை கொண்டிருக்கும். நாம் நிலை கொள்ள விடியாவிட்டால் எப்படி கேட்க முடியும்? ஒருவர் கையை நீட்டி நமக்கு கொடுக்க கையை நீட்டிக்கொண்டே இருக்கிறார். நம்ம அங்கே இங்கே எங்கேயும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தால் எப்படி நமக்கு வாங்க முடியும்? நாம் நிலை கொண்டிருக்க வேண்டும். நாம் அவரை கிருபை தினந்தோறும் நிரப்புகிறார் என்பதற்கு இந்த வசனங்கள் ரெண்டு தான் நமக்கு ஆதாரம். ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார். கிருபையின் ஆவியானவர், மகிமையின் ஆவியானவர், ஞானத்தின் ஆவியானவர், ஆலோசனையின் ஆவியானவர், எல்லாம் சர்வத்தை கொண்டிருக்கிறவர் உள்ளே இருக்கிறார். நம்மை கொண்டு இன்று என்ன செய்ய வேண்டும்? தேவனுடைய திட்டமும் சித்தமும் அறிந்தவர் ஆவியானவர். அவருக்கு எல்லாம் தெரியும். நமக்கு தான் ஒன்றும் தெரியாதே. அந்த எல்லாம் தெரிந்தவரோடு இணைந்து கொள்ளலாமே. அப்படி இணைய முடியாதபடி தடுத்து கொண்டிருப்பவன் தான் பிசாசு. இணைந்து விட்டால் நடந்துவிடும் என்பது அவனுக்கு தெரியும். நம்மை விட அவன் விசுவாசிக்கிறான். இவர்கள் ஆவியானவரோடு இணைந்து விட்டால் சகலத்தை நடத்தி விடுவார்கள், நடந்து விடும் என்பது அவன் அறிவான். நாம் அறிய வேண்டுமே. சகலமும் ரட்சிக்கப்பட்ட நமக்கு நடந்தேறி விட்டது. அதெல்லாம் முடிந்து விட்டது. சமாதானம் ஊற்றப்பட்டது. தேவ ஆவியானவர் ஊற்றப்பட்டு விட்டார். எல்லாம் கொடுக்கப்பட்டாயிற்று.
என்றோ கொடுத்த 1 லட்சத்தை வைத்துக்கொண்டு நம்மளை செய்ய சொல்லவில்லை, தினமும் தருகிறேன் என்கிறார். தினந்தோறும் இன்னைக்கு நேற்று நடந்த காலங்கள் வேறு, இன்னைக்கு நடக்கிற புது பிரச்சனைகள் வேறு, சந்திக்கக்கூடிய காரியங்கள் வேறு. நேற்று நடந்ததை நேற்று நான் கொடுத்த வல்லமையை வைத்துக் கொண்டு செய்ய வேண்டாம், இன்று நான் புதிதாக தருகிறேன் என்கிறார். என்ன அற்புதமான வாழ்வு கிறிஸ்தவ வாழ்வு. காலைதோறும் கிருபையில் நுழைவதற்கான ஸ்லாக்கியம் நாம் யாவருக்கும் உண்டு. ஆம், கிருபையின் ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் செய்கிறார். கிருபை தானாக நம்மேல் வந்து தொப்பு தொப்புன்னு விழாது. நாம் அதிகாலை எழும்பி ஆயத்தமாகி தேவ சமூகத்தில் அமர்ந்து அவரை மகிமைப்படுத்தி ஸ்தோத்திரம் வெளியிட்டு நிரப்புங்கப்பா கொடுங்கப்பா என்று சொல்லி முடிக்கும் முன்பாக நிரப்பி விடுவார். இந்த கிருபை அன்றைய தினம் நாம் செய்ய வேண்டிய வேலைக்கு ஞானம் பலன் கொடுக்கிறது, பாதுகாக்கிறது. யாருக்குமே தெரியாத சில காரியம் நமக்கு புலன்படுகிறது. அது கிருபை, அவர் கொடுத்த கிருபை. இந்த கிருபை அன்றைய தினம் நாம் சந்திக்கும் சேலஞ்சுகளுக்கு உதவி செய்கிறது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நாம் தனியாக இயங்கினாலும் தனித்து இயங்குவது இல்லை. எந்த ஒரு கிறிஸ்தவனும் தனித்து இயங்குவதில்லை. கூட ஆவியானவர் இருக்கிற தெய்வமே கூட இருக்கிறது. இந்த மகிமை, இந்த விசேஷத்தை நாம் புரிந்து கொள்ளாதனால் தான் தடுமாறுகிறோம். கிருபையின் ஆவியானவரோடு நாம் தினமும் நாளை ஆரம்பிக்கிறோம். அவரோடு இணைந்து தான் ஆரம்பிக்கிறோம். இரவில் அவருக்கு கணக்கு கொடுக்கிறோம். அவரது உதவியை பெற்றுக்கொண்டு சகலத்தை செய்து முடிக்கலாம். யோவான் 15:5 ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். கண்ணுக்கு தெரியாத அந்த திருத்துவத்தின் மூன்றாவது நபர், திருத்துவத்தின் மூன்றாவது நிலை நம்மை உயரிடத்தில் வைக்க, தேவனை கனப்படுத்த, மகிமைப்படுத்த, நாம் விசேஷித்தவர்களாய் மாற, காணப்பட, எல்லாவற்றையும் பெற்று வாழ அவர் உதவி செய்ய விரும்புகிறார், கூட இருக்கிறார், ஆயத்தமாக இருக்கிறார். இவ்வளவு இருந்தும் நாம் ஏன் தடுமாறுகிறோம்? ஏனென்றால் கண்ணுக்கு பார்ப்பதில்லை, தொட முடிவதில்லை. இப்படிப்பட்ட நம்மளுடைய இருந்தும் நாம் அவர் உதவியை பெறாமல், இப்படி ஒருவர் நம் கூடவே வருகிறார் என்ற எண்ணமும் இல்லாமல் நாம் சொந்த மாம்சத்தின்படி நம்முடைய யுக்தியின்படி நடந்தோமானால், செய்தோமானால், பேசினோமானால் நாம் தேவ கிருபையை விருதாவாக்குகிறோம், வேஸ்டாக்குகிறோம். சகலமும் நம் மூலமாகத்தான், நம்மை கொண்டுதான் செய்கிறார். நாம் அவரது உதவியின்றி வழிகாட்டுதலின்றி செய்வதற்கும் நடப்பதற்கும் ஆவியானவருடைய வழி நடத்துவதன்படி நடப்பதற்கும் வித்தியாசம் உண்டு. ஆவியானவர் ஆளுகை செய்ய நாம் விட்டு கொடுக்கும் பொழுது அவராகவே ஆளுகை எடுத்து செய்வதில்லை. நாம் விட்டு கொடுத்தால் தான் செய்வார். விட்டு கொடுக்கும்போது அல்லது நாமே மாமிசத்தின்படி செய்தாலும் இடர்கள் உண்டு, துன்பங்கள் உண்டு, எல்லாம் உண்டு, பாடுகள் உண்டு. இயேசு கிறிஸ்துவே படகில் இருந்தாலும் புயல் உண்டு, ஆனால் அவர் பார்த்து கொள்வார். அவர் படகில் இல்லாவிட்டால் கெதி யோசித்து பாருங்கள். இருந்தாலும் நாம் ஆவியான துணை கொண்டு அவரது வழி நடத்திற்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது எத்தனை இடர்கள் பாடுகள் வந்தாலும் இவைகள் நம்மை நெருக்காது, தடுக்காது, செய்து முடிப்போம். நம்முடைய ஒர்க் வித்தியாசமாக, விசேஷமாக, மேன்மையாக இருக்கும். இதுதான் நம்முடைய மேன்மை, விசேஷம். அவரோடு இணைந்து அவர் மூலம் அவர் கொடுக்கும் ஆலோசனை பெற்று நாம் செய்கிறோம். நம்மை கொண்டு தான் செய்ய வைப்பார், அவரை செய்ய மாட்டார். நம்மை கொண்டு தான் பேச வைப்பார், நம்மை கொண்டு தான் ஆலோசனை கொடுப்பார். இந்த ஆலோசனை இவர்களுக்கு எப்படி வந்தது அன்று கேட்டார்கள் அல்லவா சீஷர்களை பார்த்து, இவர்களுக்கு எப்படி ஞானம் வந்தது? இயேசுவோடு இருந்தவர்கள். யோசித்து பாருங்கள் இந்த வார்த்தை. இப்பொழுது அவர்கள் நினைப்பார்கள், இவர்கள் இயேசு இவர்களோடு இருக்கிறார்கள், நாம் விசேஷித்தவர்கள், நான் ஆண்டவருடைய பிள்ளை, எனக்கு ஒரு புரோட்டோகால் உண்டு என்பதை நாம் அறிய வேண்டும். அந்த விசேஷத்தன்மையை நாம் காட்ட வேண்டும். காட்டும்போது நமக்கு என்று ஒரு தெய்வ குடும்பத்தில் நாம் பிள்ளைகள், நாம் சாதாரணப்பட்டவர்கள் அல்ல. முதலில் நாம் அதை நம்ப வேண்டும். நான் விசேஷித்தவள், நான் தெய்வ குடும்பத்தின் பிள்ளை, கர்த்தர் என்னோடு இருக்கிறார், நான் ரட்சிக்கப்பட்டவள், நான் கண்ட இடத்தில் உட்கார முடியாது, கண்டதையும் பேச முடியாது, கண்டதையும் சாப்பிட முடியாது, எனக்கு என் குடும்பத்துக்கு ஒரு புரோட்டோகால் ஒன்று, அது எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி செய்யும் பொழுது நாம் விசேஷித்தவர்கள் என்பதை நமக்கும் காட்டுவார், உலகத்திற்கும் காட்டுவார். இக்காலங்களில் கிறிஸ்தவர்கள் தங்கள் விசேஷித்தவர்கள் என்பதை முதலில் நம்ப வேண்டும், எண்ண வேண்டும், பின்பு அதன்படி நடக்க வேண்டும். இந்த பங்கை செய்ய பலர் தவறி விடுகிறார்கள். ஞாயிறு என்று பார்த்தால் ஏதோ ஒரு பக்தி மயம் நம்மளை அப்பிக்கொள்ளுகிறது. ஆலயத்தை விட்டு வெளியே வந்தவுடனே எதையோ ஒன்றை தூக்கி எறிந்து விட்டது போல் பேசுகிறோம். வீட்டில் எப்படியோ, வேலை ஸ்தலத்தில் எப்படியோ, சபையில் எப்படியோ, யார் பார்த்தா என்ன பார்க்காவிட்டு என்ன, தனிப்பட்ட நபராக நீங்கள் இருக்கும் பொழுது எப்படி இருக்கிறீர்களோ அதுதான் பப்ளிக்கில் இருக்க வேண்டும். ஆவியானவருடைய துணை கொண்டு கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கிறார் என்றிருந்தால், நீங்கள் விசேஷித்தவர்கள் என்பிருந்தால், நீங்கள் எல்லா இடத்திலும் ஒரே மாதிரி தான் இருக்க வேண்டும். அதுதான் உண்மை. அதுதான் அவருடைய நாமத்தை உயர்த்துவது. தாவீது இப்படி நடந்தவனுங்க, அதனால் இப்படி ஜெபிக்கிறான். அதிகாலை உமது கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பி இருக்கிறேன், நான் நடக்க வேண்டிய வழி எனக்கு காண்பியும் என்றான். வழி எனக்கு தெரியும், நீங்கள் உதவி செய்யுங்கள் என்று அவன் கேட்கவில்லை. வழியையே எனக்கு காட்டுங்கள் என்றான். உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன் என்றார். சங்கீதம் 147:8 10வது வசனத்தையும் வாசியுங்கள். ஆதாம் ஏவாள் விசேஷித்தவர்கள், முதல் முதல் படைக்கப்பட்டவர்கள் அல்லவா? குழந்தைகளாகவா படைத்தார்கள்? மனுஷன் மனுஷியாகவே படைத்தார். அவர்களோடு ஆண்டவர் உலாவிக் கொண்டிருக்கவில்லையா? எத்தனை ஏதேன் தோட்டத்தில் இருந்தவர்கள் அல்லவா? கீழ்ப்படியவில்லை.
மீறினார்கள், இழந்தார்கள், அந்த விசேஷத்தன்மையை இழந்தார்கள். சவுல் முதல் முதல் ராஜாங்க. பென்யமீன் கோத்திரம் சின்ன கோத்திரம், அவன் குடும்பம் சின்ன குடும்பம், ஒன்றுமே கிடையாது. யாராவது சொன்னால் கூட யாருக்கு அடையாளம் தெரியாது, அட்ரஸ் தெரியாது. ஆனால் முதன் முதலாக சவுலை ராஜாவாக்கினார். அது அவனுடைய விசேஷம். அவனை எதை பார்த்து ஆக்கினார்? அவர் திட்டம் போட்டனார், ஆக்கினார். அவன் மீறினான், எல்லையை மீறினான், குடும்பத்தினுடைய புரோட்டோக்காலை மீறினான், தன் விசேஷ தன்மையை மீறினான், இழந்தான். தாவீதன் விசேஷத்தன்மையை இழக்கவே இல்லை. தன்னுடைய சகோதரர்கள் மத்தியில் 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரத்தில் அவன் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டவன். எல்லாருக்கும் தெரியும் தான் விசேஷித்தவன் என்பதை. கடைசி வரலும் அவன் விட்டு கொடுக்கவே இல்லை. ஆடு மேய்க்கும் போது எப்படி இருந்தானோ அப்படியே அரசனாகன் பின்னும் அதே மனநிலைதான், அதே தாழ்மை, கீழ்ப்படிதல். வேலை வித்தியாசம் அது வேற, ஜபர்தசி வித்தியாசம் அது வேற. தான் யார் என்பதில் நிதானமாக இருந்தான். அந்த விசேஷ தன்மையை அவன் விட்டு கொடுக்கவே இல்லை. அதனால் அவனுக்கு உயர்த்தப்பட்டான். அவனோட உயர்வு கீழே வரவே இல்லையே. படித்து பாருங்கள். தானியேல் அவருடைய 3 நண்பர்கள் பாபிலோனுக்கு சிறையாக கொண்டு போகப்பட்டவர்கள். எங்க கொண்டு போனால் என்ன, எங்க தேவனைத்தான் நாங்கள் வழிபடுவோம், அவரைத்தான் நாங்கள் சேவிப்போம், உம்முடைய தேவர்களை நாங்கள் சேவிக்க மாட்டோம், நீர் வைத்திருக்கிற பொற்சிலையை நாங்கள் வணங்க மாட்டோம், என்ன அக்கினியில் போடுறியா போடு, கொல்றையா கொள்ளு, சிங்கக்கோயில் போடுறியா போடு. தங்களுடைய விசேஷத்தன்மையை காட்டினார்கள். அவர்கள் அழிக்க முடிந்ததா? ஆண்டவர் என்ன செய்தார்? அந்த நாட்டிலே என்ன உயர் பதவியோ அதை உயர்த்தி வைத்தார். பாபிலோனிலே ரூத் மோவாபிய ஸ்திரீ, மதிக்கவே மாட்டார்கள் யூதர்கள். அவளுக்கு தெரியும். ஆனால் அவளுக்குள்ள ஒரு விசேஷம், இந்த தேவன் எனக்கு வேண்டும், இந்த தேவனுடைய மக்கள் எனக்கு வேண்டும், இவருடைய முறைமைகள் எனக்கு வேண்டும். கேட்டு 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 அதை இறுக பற்றி கொண்டாள். யாரும் மதிச்ச என்ன, மிதிச்ச என்ன, எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது, எனக்கு தேவன் வேண்டும் என்று வந்தால் தன்னுடைய விசேஷத்தை அவள் இழக்கவே இல்லை. ஆண்டவர் எப்படி உயர்த்தி வைத்தார்? சாதாரண உயர்வா? மத்தியிலே வைத்தார், யூதனுடைய மத்தியிலே வைத்தார். மக்களே, பெரிய பெரிய காரியங்கள் நம்மிடம் கர்த்தர் உடனே உடனே எதிர்பார்ப்பதில்லை. நமக்கு என்ன கெப்பாசிட்டி உண்டு என்பது அவர் அறிவார். நீங்கள் பயந்து கொள்ள வேண்டாம். கர்த்தர் நம்மோடு இருப்பதே விசேஷம். நாம் அவரை பிடித்து கொண்டதே விசேஷம். நாம் அவருடைய பிள்ளை என்பது விசேஷம். என் தகப்பன் நாமத்தை உயர்த்தியே தீருவேன். எப்படி உயர்த்துவது அவர் நாமத்தை? பேனர் போட்டு தூக்கி காட்டுவதா? இல்லை. நம்முடைய பேச்சு, அவரை தேடும் விதம், குடும்பத்தை நடத்தும் விதம், வேலை ஸ்தலத்தில் பேசக்கூடிய விதம், நடக்கக்கூடிய விதம், நம்முடைய வேலையை செய்யக்கூடிய விதம், இதுதான் அவர் நாமத்தை நாம் உயர்த்துவது.
எத்தனை இடர்கள் வந்தாலும் எதுவும் என் தகப்பனை விட்டு பிரிக்க முடியாது என்ற நிலையில் காட்டும்போது, வாழும்போது, ரோமர் 8:36-31 வரை பவுல் சொல்கிறார், எதுவும் என்னை பிரிக்க முடியாது என்று வாழ்ந்தானே. சாட்சியாக நாம் இருக்கும் பொழுது லாபத்திற்காக அல்ல, தெய்வ குடும்பத்தில் பிறந்திருக்கிறோம், மறுபிறப்பு அடைந்திருக்கிறோம். தகப்பன் தெய்வமே நம்ம தகப்பன், நமக்கு என்று புரோட்டோகால் உண்டு. இந்த மேன்மையை நாம் காட்டும்போது என் பிள்ளையை உயர்த்தாமல் நான் ஓய மாட்டேன் என்று இறங்கி கிரியை செய்வார். சாட்சிகள் உண்டு, படித்து பாருங்கள். என்று கைவிட்டார் அவர்? தன்னையே நம்பி வந்தவர்கள் என்று கைவிட்டார்? தம்மை நம்பி வந்தவர்கள் வெட்கப்படுவதில்லை என்று எழுதி வைக்கவில்லையா? அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி வெட்கப்பட்டு போவீர்கள்? நீங்கள் எப்படி தோற்று போவீர்கள்? தோற்று போக வாய்ப்பே கிடையாது. அன்று செய்தவர் இன்றும் உங்களுக்கு செய்வார். உங்கள் வம்சம் தலைமுறைகளுக்கு செய்வார். உங்களிடம் பணம், அந்தஸ்து, பேர், புகழ் இல்லாமல் இருக்கலாம், குடும்ப அந்தஸ்து இல்லாமல் இருக்கலாம், யார் என்று கூட தெரியாமல் இருக்கலாம். யோசேப்பு யாரென்றே தெரியாமல் சிறையில் இருந்தான். சில மணி நேரத்தில் உயர்த்தப்படவில்லையா? இவன் யார், இவன் யார் என்று கேட்டிருப்பார்கள் அல்லவா? நீங்கள் பரலோக பார்வையில் விசேஷித்தவர்கள். அதை முதல் நம்புங்கள். இதை வெளியில் இருப்பவர்கள் காண வேண்டும், தினமும் காண வேண்டும். உங்களுடைய லைஃப் ஸ்டைலை பார்த்து காண வேண்டும். எப்படி காட்டுகிறோம்? நம்முடைய பட்டு புடவைகளை, நகைகளை, கார்களை எப்படி காட்டுகிறோம்? ஒரு திருமணம் என்றால் நைட்டு ஒன்று, காலையில் ஒன்று போட்டு காட்டுகிறார்கள். காட்டுகிறோமா இல்லையா? அப்படித்தான். உங்களது எல்லையில் எங்கும் தேவ பாதுகாப்பு உண்டு. அது உங்கள் கண்ணுக்கு தெரியாது. உங்களை சுற்றி அக்கினி வேலி அடைக்கப்பட்டிருக்கிறது. நம்புங்கள், உங்களை ஒருவனும் தொட முடியாது. என்றும் உங்களது உயர்வை எவனும் எவனும் எட்டி பிடிக்க முடியாத அளவுக்கு அவர் உயர்த்தி காட்டுவார். 1 சாமுவேல் 3:20 சொல்கிறார், என்னை கனப்படுத்துகிறேன், நான் கனப்படுத்துவேன் என்கிறார். நிச்சயம் கனப்படுத்துவார். தெய்வ குடும்பத்திற்குள் வந்த பின் நம்முடைய ஐடென்டிட்டி காட்டி காட்டித்தான் சகலத்தை பரவிடுவேன். ரட்சிப்பு மட்டும்தான் இலவசம். இதில் ஒவ்வொரு முறையும் சொல்லிக் கொண்டுதான் வருகிறேன். யோர்தானில் நாம் காலை வைத்தால்தான் விசுவாசத்தோடு கீழ்ப்படிந்து வைக்கும் பொழுது யோர்தான் பிளக்கப்படும். ஹல்லேலூயா. கிடைக்கும் என்பதற்காக நாம் எதுவும் செய்வதில்லை. இது நம்முடைய குடும்பத்தினுடைய குணம். அதை நாம் காட்ட வேண்டும். இவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதை மற்றவர் சொல்ல வைப்பார். பெற்றுக்கொண்டீர் கடைசி வரை, மரண பரியந்த வரை நமக்கு வெற்றிதான். தோல்வி என்பதே நமக்கு கிடையாது. தோல்வி என்பது பிசாசு, பிசாசுடைய பிள்ளைகளுக்கு தான் தோல்வி, நமக்கு கிடையாது. ஜெபிக்கலாம். அப்பா பிதாவே, நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் என்பதை சொல்லில் செயலில் தினமும் காட்டுவோம். மற்றவர்கள் எங்களை பார்த்து இவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட என்று சொல்லுவதை நாங்கள் கேட்போம். மகிமை உமக்கே, இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு ஏதாவது கிடைக்கும் என்பதற்காக நல்ல ஆட்டிடியூட் நாங்கள் காண்பிப்பதில்லை. எல்லாம் எங்களுடையது, என் தகப்பன் நாமம் உயர்த்தப்பட வேண்டும், என் தகப்பன் நாமம் எனக்கு தரிக்கப்பட்டுள்ளது என்பதை காட்டுவோம். ஆமேன், அல்லேலூயா.